விருதுநகர் தொகுதிக்குட்பட்ட 11 இடங்களில் 233 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாலங்கள் மற்றும் சர்வீஸ் சாலைகள் அமைக்கும் பணி தொடங்க உள்ளதாக விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விருதுநகரில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தேசிய நெடுஞ்சாலை 44 விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மிக முக்கியமான பகுதி இது. அது வடிவேல்கரையில் தொடங்கி நம்முடைய படந்தால் ஜங்ஷன் வரை உள்ள ரயில்வே நம்முடைய நெடுஞ்சாலையினுடைய மிக முக்கியமான பிளாக் ஸ்பாட் என்று சொல்கின்ற இந்த உயிரிழப்புகள் ஏற்படுகின்ற பகுதிகளை பாதுகாப்பான பகுதியாக மாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி சட்டமன்ற உறுப்பினர் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய அண்ணன் சீனிவாசன் அவர்களும் மற்றவர்களும் சேர்ந்து எடுத்து வருகிறோம். அதனுடைய அடுத்தபடியாக இப்பொழுது தேசிய நெடுஞ்சாலையினுடைய ப்ராஜெக்ட் டைரக்டர் திரு பரத்வாஜ் கிரீத்தி அவர்களோடு இன்று ஆய்வு செய்கிறோம். இந்த ஆய்வின் மிக முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது ஏறக்குறைய 11 இடங்கள் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 11 இடங்களிலே ஏறக்குறைய 233 கோடி ரூபாய் செலவில் மேம்பாலம் அமைப்பதையும் பாலங்கள் அமைக்கின்ற பணியையும் பற்றிய திட்டங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பணிகள் 11 பணிகள் நடத்தப்பட்டால் நடத்தி தொடங்குகின்ற கடந்த அடுத்த நவம்பர் மாதத்திலிருந்து தொடங்கும் என்று நம்புகிறோம். நவம்பர் மாதத்திலே தொடங்கி 15 மாதங்களுக்குள்ளாக அடுத்து 2026 பிப்ரவரிக்குள் இந்த பணிகளை முடிக்க முடியும் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது.